அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் HareeshMecodeN's. அன்பர்களே, நமது இன்றைய வீடியோ என்ன என்று பார்ப்பதற்கு முன் இந்த ஒரு வீடியோ காட்சியை பாருங்கள், கேளுங்கள். மலையாளத்தில் இருக்கும், பாருங்கள்.
അപ്പം ഭീമൻ ചെന്നിട്ട് ദുര്യോധനന്റെ അടുത്ത് ചെന്നിട്ട് പറഞ്ഞു, ഞങ്ങൾക്ക് കുറച്ച് സ്ഥലം തരണം എന്ന് പറഞ്ഞു. ദുര്യോധനൻ പറഞ്ഞു, നിനക്കോ സ്ഥലമോ, ഓടറാന്ന് പറഞ്ഞു. അപ്പം ഭീമന് പെട്ടെന്ന് ദേഷ്യം വരും. ഭീമൻ അവിടെ കിടന്ന ഒരു വിറവുള്ളി എടുത്ത് ദുര്യോധനെ അടിക്കാനായിട്ട് ഓടിച്ചെന്നു. ഭീമൻ ഇങ്ങനെ അവനുമായിട്ട് അടിയുണ്ടാക്കുമ്പം അഭിമന്യു ഇത് കണ്ടിച്ച് തന്റെ വല്യച്ഛനെ അടിക്കുന്ന കണ്ടപ്പോഴത്തേക്കും ഇവന് ദേഷ്യം വന്നു. ഇവൻ ഭീഷ്മർക്ക് നേരെ കല്ല് പെറുക്കി എറിഞ്ഞു. കൃപാചാര്യ വന്നിച്ച് പറഞ്ഞു, ഈ വല്യപ്പൻ കാർന്നവരെയാണോടാ നീ കല്ല് പെറുക്കി എറിയുന്നതെന്ന് ചോദിച്ച് പിടിച്ചിട്ട് രണ്ടടിയും വെച്ചു കൊടുത്തു. ഇവന് 10-12 വയസ്സേ ഉള്ളൂ അഭിമന്യുവിന്. അത് കണ്ടപ്പോഴത്തേക്കും ഈ 12 വയസ്സേ ഉള്ളെങ്കിലും അവൻ അളിയനുണ്ട്, ഉത്തരൻ. ഈ ഉത്തരനാണെങ്കിൽ ഇങ്ങോട്ടൊന്നും വന്നതല്ല, അവന്റെ പശു അഴിഞ്ഞു പോയതിനെ അന്വേഷിച്ച് വന്നതാണ്. അപ്പോഴാണ് അളിയനെ പിടിച്ചിട്ട് അടിക്കുന്നു. അപ്പോൾ ഇവൻ ചെന്നിട്ട് ഇവനും കൂടെ കൂടി അടിക്കാൻ കൂടി. അവർ കൂട്ടത്തല്ലാകുന്നതിനിടയ്ക്ക് എവിടെയോ പറ്റിട്ട് ഈ ഉത്തരൻ മരിച്ചുപോയി. ഇപ്പൊ ഇതറിഞ്ഞപ്പോഴത്തേക്കും അർജുനൻ പറഞ്ഞു, വേണ്ട, നമുക്ക് ഈ പരിപാടിക്കൊന്നും പോകണ്ട, വേറെ ഏതെങ്കിലും പണിക്ക് പോയി ജീവിക്കാം എന്ന് പറഞ്ഞു. അപ്പം ശ്രീകൃഷ്ണൻ നല്ല പച്ചത്തെറി വിളിച്ചു. ശ്രീകൃഷ്ണൻ അന്നേരം വിളിച്ച പച്ചത്തെറിയുടെ സംസ്കൃതത്തിലെ പേരാണ് ഭഗവത്ഗീത.
பார்த்தீர்கள் தானே, கேரளாவில் உள்ள ஒரு பாதிரி எங்கோ ஒரு கூட்டத்தில் மகாபாரதத்தை பற்றியும் பகவத்கீதையை பற்றியும் பேசக்கூடிய காட்சி இது. அவன் பேசுவதிலிருந்தே இவனுக்கு மகாபாரதமும் பகவத்கீதையும் தெரியாது, படித்ததில்லை, அந்த வரலாறு புரியாது என்பது புரிகிறது. அர்ஜுனன், அபிமன்யு, பீஷ்மர், துரியோதனன் போன்ற பெயர்கள் எல்லாம் சொல்லுகின்றான். அவ்வளவுதான். கீழ்த்தரமாக பேசுகின்றான். மகாபாரதத்தில் இல்லாத ஒரு விஷயத்தை சொல்லி கீழ்த்தரமாக பேசுகின்றான். போர் வேண்டாம் என்று அர்ஜுனன் பீமனிடமெல்லாம் சொன்னபோது அவனை கிருஷ்ணன் கெட்ட வார்த்தை பேசியதாகவும், அந்த கிருஷ்ணன் பேசிய கெட்ட வார்த்தைகளுடைய தொகுப்பு தான், அதனுடைய சமஸ்கிருத பெயர்தான் பகவத்கீதை என்றும் அவன் துணிந்து சொல்லுகின்றான். உலகமெங்கும் பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு 700க்கு மேற்பட்ட கருத்துருக்களோடு, அதாவது ஆதிசங்கராச்சாரியார் முதல் மதரானந்தஜி மகராஜ் வரை பல ஞானிகள் இந்த கீதைக்கு விளக்கம் கொடுத்திருக்கின்றார்கள், கீதைக்கு கருத்துரை கொடுத்திருக்கின்றார்கள். இந்த கருத்துரைகளுடன் உலகமெங்கும் பரவிக்கொண்டிருக்கக்கூடிய ஹரே கிருஷ்ணா ஹரே ராம இயக்கத்தின் மூலமாக உலகெங்கும் பரவக்கூடிய பகவத்கீதையை அவமானப்படுத்தும் விதத்திலே பேசியிருக்கின்றான். எவ்வளவு தைரியம், எவ்வளவு துணிச்சல்! ஆதிசங்கராச்சாரியர் பாஷ்யம் எழுதிய பகவத்கீதை, சுவாமி சின்மயானந்தஜி மகராஜ் உலகெங்கும் கீதா ஞான யஜ்ஞம் நடத்தி உலகெங்கும் பரவவிட்ட பகவத்கீதை, சுவாமி விவேகானந்தர் உலக மேடைகளில் பேசிய பகவத்கீதை, மகாத்மா காந்தி தனக்கு சுதந்திர போராட்டத்துக்கு துணிவு தந்தது இதுதான் என்று விளக்கிய பகவத்கீதை, தனிமை சிறையில் இருந்து கொண்டு பகவானே தன்னிடம் நேரில் வந்திருந்து பேசியதாக கூறி அரவிந்தோ விளக்கம் எழுதிய பகவத்கீதை என்று பகவத்கீதை மிக பெருமையானது. அதில் இல்லாத விஷயத்தை சொல்லி இப்படி கிண்டல் பேச இவனை போன்றவர்களுக்கு எல்லாம் எப்படி தைரியம் வருகின்றது என்று யோசியுங்கள். முதலில் இந்துக்களுக்கு தன்னுடைய சொந்த விஷயங்கள் தெரியாது. இந்துக்கள் இந்த விஷயங்களை படித்து புரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காகத்தான் ஹிந்தி படிக்க வேண்டாம், சமஸ்கிருதம் படிக்க வேண்டாம் என்று தடுக்கின்றார்கள். அதை ஏற்றுக்கொண்டு இந்த ஜந்துக்கள் சமஸ்கிருதத்தை படிக்காமல் அதில் என்ன இருக்கின்றது என்று தெரியாமல் தங்களுடைய பெருமை, முன்னோர்களுடைய பெருமை புரியாமல் இருப்பதனால்தான் இந்த மாதிரி நாய்கள் எல்லாம் இப்படி பேச முடிகிறது. ஓம் பார்த்தாய பிரதிபோதிதாம் பகவதா நாராயணேன ஸ்வயம் வியாசேன கிருதிதாம் புராண முனினாம் மத்தியே மகாபாரதம் அம்பத்வாம் அனுசந்ததாமி பகவத்கீதே பவத்வேஷினி. அர்ஜுனனுக்கு உற்சாகம் கொடுப்பதற்காக, அர்ஜுனனை தர்ம போர் செய்ய தூண்டி விடுவதற்காக வேண்டி பகவான் கிருஷ்ண பரமாத்மாவால் அர்ஜுனனுக்கு சொல்லப்பட்டதும் வியாச முனிவரால் மகாபாரதத்தில் எழுதப்பட்டதும் 18 அத்தியாய வடிவங்களில் இருப்பவளுமாகிய பகவத்கீதை தாயே உனக்கு வணக்கம் என்கின்றோம். பகவத்கீதை இந்துக்கள் அம்மா என்று வணங்கக்கூடிய அம்பத்வாம் அனுசந்ததாமி, அம்மாவாக இந்துக்கள் அம்மாவாக சொல்லக்கூடிய பகவத்கீதையை தான் இவன் இப்படி பேசுகின்றான். ஏ யதாமாம் பிரபத்யந்தே தாம் ததைவ பஜாம்யகம் மம வர்த்மானு வர்த்தந்தே மனுஷ்யா பார்த்த சர்வசக. எந்தெந்த பக்தன் எந்தெந்த மூர்த்தியை விருப்பப்பட்டு வணங்குகின்றானோ, எந்த வடிவத்தில் வணங்குகின்றானோ அவனுக்கு அந்த வடிவத்தில் நான் காட்சி தருவேன் என்று உலக சமயமாக பரந்த மனப்பான்மையோடு செல்லக்கூடிய பகவத்கீதையை இவ்வளவு கேவலமாக பேசும் இவனுடைய பைபிளை பற்றி நான் பேசத் துவங்கினால், நான் பேசத் துவங்கலாம் என்று இருக்கின்றேன். இதுபோல பேசும்பொழுது பதில் கொடுக்க வேண்டும். நான் பேசினால் அது பொய்யாக பேச மாட்டேன், உண்மையை பேசுவேன். பைபிளில் இருக்கக்கூடிய உண்மைகளை, மகாபாரதத்தில் இல்லாத கதையை அவன் சொன்னான். நான் பைபிளில் இருக்கக்கூடிய உண்மை கதையை சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். அப்பொழுது இவர்களுடைய மானம் எங்கே போகும்? இங்கே நான் ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். உண்மையான கிறிஸ்தவ அமைப்புகள், அதாவது RC, CSI, இவாஞ்சலிங்ஸ் என்று பல பிரிவுகள், பல ஜாதிகள் போல இருக்கின்றதே, அந்த அமைப்புகள் இவனை போன்ற பாதிரிகள் பேசுவதை கேட்டு ரசித்தீர்கள் என்று சொன்னால் அது மிகப்பெரிய தவறாக மாறும். இது ஒரு ஒற்றுமையோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பாரத சமுதாய மக்களுக்குள் பிரிவினையை உருவாக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக மாறும். அந்த பிரிவினை உருவாவதற்கு உங்களுடைய மதம் காரணமாகியது என்ற ஒரு நிலை வராதிருக்க நீங்கள் தான் பார்த்து கொள்ள வேண்டும். அது உங்களுடைய கடமை என்று நான் இங்கே சொல்லிக்கொள்ளுகின்றேன். ஆகவே இவனை போன்ற பேசுபவர்களை ரசிக்காமல், உற்சாகப்படுத்தாமல், ஊக்கப்படுத்தாமல் தடை செய்யுங்கள். இல்லை என்றால் அது தேவையற்ற செயல்களுக்கு காரணமாக மாறிவிடும். அப்படி கிறிஸ்தவ அமைப்புகள் இதை கண்டனம் தெரிவிக்கவில்லை என்று சொன்னால் சரியான வரலாறு இல்லாத உங்களுடைய பைபிள் விமர்சிக்கப்படும். இயேசு இறந்து போய் 200 ஆண்டுகளுக்கு பிறகு உருவான கிறிஸ்தவ மதம், எழுதப்பட்ட பைபிள் இயேசுவினுடைய வரலாறை எப்படி எழுதியது என்கின்ற விஷயங்களெல்லாம் ஆராய்ச்சிக்கு வரும். நீங்கள் பொய்யை ஆராயும் பொழுது நாங்கள் உண்மையை ஆராய வேண்டி வரும். அது நன்றாக இருக்காது என்பது என்னுடைய ஒரு கருத்து. உதாரணத்துக்கு, பெற்ற தந்தைக்கு குடிக்க சாராயம் கொடுத்துவிட்டு வம்சம் வளர்த்துவதற்காக அவருடன் கூடி குழந்தை பெற்றுக்கொண்ட மகள்களை பற்றி சொல்லக்கூடிய பைபிள் புனித புத்தகம் இல்லையா? இதை கையில் வைத்துக்கொண்டு இந்த நாய் பகவத்கீதையை இழிவுபடுத்துகின்றது. கோடிக்கணக்கான மக்களுடைய இதயத்தில் இருக்கக்கூடிய பகவத்கீதையை இழிவுபடுத்துவதை வன்மையாக கண்டிக்கிறேன். இவனை போன்றவர்களுக்கு நல்ல புத்தி வரட்டும் என்று இறைவனை வேண்டுகிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வணக்கம். உங்கள் HareeshMecodeN's.